காரியத்தை எங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஆண்டவர் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். தேவைகளில் தேவனுடைய அனுக்கிரகம் இறங்குவதாக, தேவைகளில் தேவனுடைய அனுக்கிரகம் இறங்குவதாக, தேவைகளில் தேவனுடைய அனுக்கிரகம் இறங்குவதாக. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பிரசன்னம் அப்பா எங்களை நடத்தும்படியாய், நடத்தும்படியாய், நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே நீர் பெரியவர், கர்த்தாவே நீர் பெரியவர், கர்த்தாவே நீர் பெரியவர், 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 பெரியவர். நல்லவரே நீர் பெரியவர், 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 பெரியவர். வாக்கு மாறாதவரே நீர் பெரியவர். எங்களை பலப்படுத்துகிறவரே பெரியவர். எங்களுக்கு துணையானவரே நீர் பெரியவர். நீதி உள்ள தேவனே நீர் பெரியவர். நியாயம் தீர்க்கிற தேவனே நீர் பெரியவர். நன்மைகளை செய்கிற தேவனே நீர் பெரியவர். அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. கிருபையுள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கமுள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால தகப்பனே எங்கள் நிலைகளை உங்கள் கரத்தில் கொடுக்கிறோம். எங்கள் நெருக்கடியான பிரச்சனைகளை உங்கள் கரத்தில் கொடுக்கிறோம். எங்கள் போராட்டமான சூழலை உங்கள் கரத்தில் கொடுக்கிறோம். அதிபதியானவரே ஸ்தோத்திரம். மகத்துவமான காரியத்தை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நெருக்கடிகளை மாற்றுகிறவர், தேவையான சூழலில் அற்புதமாக எங்களை நடத்துகிறவர் அப்பா, உங்கள் சித்தத்தின்படி எங்களை கொண்டு போகிறவர், உங்கள் திட்டத்தின்படி எங்களை கொண்டு போகிறவர், எங்களுக்காக எதையும் செய்து முடிக்கிற தேவனாகிய கர்த்தர், எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற இரட்சகர். ஓ ரபாலா நாமா ஷேகே ரேபேலோனோ சம்தரபாதிபியோ கரபலபோ. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபையுள்ளவரே இயேசுவின் நாமத்தினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். அதே நேரத்தில் வாட்ஸ்அப் மூலமாக சில ஜெப குறிப்புகளும் வந்திருந்தது. அந்த ஜெப குறிப்புக்காகவும் நான் கொஞ்ச நேரம் ஜெபிக்கலான்னு இருக்கேன். ஒருவேளை நீங்கள் பாஸ்டர் என்னுடைய ஜெப குறிப்பு இது, இதற்காகவும் நீங்கள் ஜெபிச்சா நல்லாயிருக்கும் பாஸ்டர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் கால் பண்ணலாம். 9092144425ன்ற இந்த எண்ணுக்கு லைவாக நீங்கள் அழைச்சி உங்கள் ஜெப குறிப்புகளை எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நான் விசுவாசிக்கிறேன்.
கர்த்தர் அற்புதமாய் உங்களை என்னையும் கர்த்தர் நடத்துவார். அற்புதமாய் கர்த்தர் நடத்துவார். அற்புதமாய் நடத்துவார். ஆண்டவர் நம்மளை அற்புதமாக நடத்தும் போது எல்லாவற்றிலும் உங்களாலையும் என்னாலையும் ஜெயத்தை பார்க்க முடியும். இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட ஒரு ஜெயம் உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும்படி நம்ம அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருப்போம். ஒருவேளை நீங்கள் மெசேஜ் மூலமாகவும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்புங்க. அதே நேரத்தில் கமெண்ட்ஸ் மூலமாகவும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் அனுப்புங்க. தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். தேவனுடைய அனுக்கிரகம் நமக்கு துணையாய் நின்று எல்லா விதத்துலேயும் உங்களையும் என்னையும் பலப்படுத்தும்படியாய் தேவனுடைய அனுகிரகத்தினால நீங்கள் நடத்தப்படும்படியாய் நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறவர், மகத்துவமான காரியத்தை செய்கிறவர், மகிமையின் அடையாளத்தை கர்த்தர் செய்கிறவர், நீதியான காரியத்தை தேவன் செய்கிறவர். எஸ் ஹோரபா ஷேதேனேயா கரபலபோ. உபாகமம் 28:12. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக வசனத்தை வச்சோம். ரெண்டாவது கொஞ்சம் ஆழமாகவும் நம்ம இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏன்னா அந்த ஜெபத்துக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது. அந்த பலன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நோக்கி கொண்டு போகும். அப்புறம் எப்பெல்லாம் நமக்கு சோர்வு வருகிறதோ, நெருக்கடியின் தேவைகள் பெருகிறதோ, போராட்டத்தின் நிலைமைகள் பெருகிறதோ, அப்பெல்லாம் நம்ம ஜெபத்தின் அளவு, ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த பார்வையின் அளவு நம்ம அதிகப்படுத்தும் போது ஒரு பெரிய அற்புதமான மாற்றத்தை நம்மால் பார்த்து கொள்ள முடிகிறது. எஸ், நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தருடைய அனுகிரகத்தினால செய்வார், கர்த்தருடைய பிரசன்னத்தினால செய்வார், கர்த்தருடைய மீட்பால செய்வார். ஆவியானவரே, நீர் பெரியவர், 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 பெரியவர் அப்பா. நன்மைகளை செய்கிறவரே பெரியவர் அப்பா. தேற்றுகிற தேவனே பெரியவர் அப்பா. உன்னதமான தேவனே நீர் பெரியவரப்பா. உண்மையான தேவனே நீர் பெரியவரப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக, ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நெருக்கடியில் ஒரு அற்புதம் எங்களுக்கு உண்டாகும்படியாய், கர்த்தருடைய அனுக்கிரகத்தில் ஒரு அற்புதம் உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். உங்களுடைய உறவுகள், உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணி அவர்களையும் கலந்து கொள்ள வைங்க. இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம். கர்த்தர் விடுதலையை பேசுகிற ஆண்டவர், விடுதலையான காரியத்தை நம்ம வாழ்க்கையில் உண்டாக்குகிற தேவன், போராட்டங்களுக்கு முடிவை கொடுக்கிற தேவன், பொல்லாப்புகளுக்கு முடிவை கொடுக்கிற தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் சொன்னால் அந்த காரியம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தேவைகளில், நம்முடைய நெருக்கங்களில் வருகிற பிரச்சனைகள், வருகிற போராட்டத்துக்கு முடிவை கொண்டு வரும்படியாய் எல்லா விஷயத்தையும் கர்த்தர் அதமாக்கி போடும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதமாக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரேன்னு சொல்லி அவர் பாதத்தை அமர்ந்து நம்ம ஜெபிப்போம்.
விடுதலையின் தேவனாய், அவர் நமக்கு எல்லாவற்றையும் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய், ஒரு அதிசயமான காரியத்தை தேவன் செய்யும்படியாய், ஒரு விடுதலையான காரியத்தை செய்யும்படியாய். இயேசுவே, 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 இயேசுவே தகப்பனே, விடுதலையின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கடன் சுமையில், கடன் நெருக்கடியில், கடன் தேவையில், ஆண்டவரே பாரப்பட்ட நிலையில், வெளியே போக முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற நிலையில், போராட்டத்தின் பாதையில் ஆண்டவரே அப்பா என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஆண்டவரே வலியோடும் வேதனையோடும் இருக்கிறவர்களுக்காக கொஞ்ச நேரம் இருதயத்தில் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உபாகமம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே, கொடுப்பாய் வாங்குவதில்லை, கொடுப்பாய் வாங்குவதில்லை. எஸ், கொடுக்கிற ஆசீர்வாதம், வாங்குகிற ஆசீர்வாதம் அல்ல, கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய இருதயத்தில் மகிமையாய் பலனாய் தந்து நம்மளை பலப்படுத்தும்படியாய், நம்மை பலப்படுத்தும்படியாய், பலப்படுத்துகிற கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. உங்களை என்னையும் பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவால் சகலவற்றையும் செய்ய முடியும். சகலமும் நடக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அந்த ஜெபத்துக்கு ஒரு வலிமை இருக்கிறது, அந்த ஜெபத்துக்கு ஒரு வழி இருக்கிறது, அந்த ஜெபத்துக்கு ஒரு மீட்பு இருக்கிறது. அது உண்டாகும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய அனுக்கிரகம், மகத்துவத்தின் அனுக்கிரகம், தேவனுடைய பிரசன்னத்தின் அனுக்கிரகம், தேவனுடைய மீட்பின் அனுக்கிரகம். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. நேமேகோ லோனோமோ ஷேகேனே மேகாலா நாமா சந்தரபனாதினியா கரபலபோ. ஆவியானவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் அற்புதம், நெருக்கத்தில் அற்புதம், நெருக்கத்தில் அற்புதம். அவருடைய அற்புதம், தேவனுடைய அற்புதம், தேவனுடைய அற்புதம், தேவனுடைய அற்புதம், ராஜாவின் அற்புதம், ராஜாவின் அற்புதம். அப்பா மாறாத தேவனுடைய அற்புதம், மறவாத தேவனுடைய அற்புதம், கிருபையின் தேவனுடைய அற்புதம். அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மகிமையாய் வெளிப்படும்படியாய், மகிமையாய் வெளிப்படும்படியாய், மகிமையாய் வெளிப்படும்படியாய், மகிமையாய் வெளிப்படும்படியாய், மகிமையாய் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எஸ், கர்த்தர் நல்லவர். ஒவ்வொருவருக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் அற்புதமான பாதைக்கு நேராக எல்லாவற்றையும் ஆண்டவர் கொண்டு போவார் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த விசுவாசத்தின்படியே கர்த்தர் செய்வார். எஸ், ஆண்டவர் அவருடைய பண்டக சாலையை நெருக்கப்படுகிற, தேவையோடு இருக்கிற, இதிலிருந்து வெளியே வர முடியுமான்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நம்ம சொல்ல போகிற வசனம் இன்னைக்கு தான். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
கர்த்தர் உமது வானத்தின் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து நம்முடைய வீட்டில் வறுமை முற்றிலும் ஒழிக்கும்படியாய் அவர் வானத்தின் கதவுகளை, ஆசீர்வாதத்தின் கதவுகளை கர்த்தர் செய்யணும் இயேசுவின் நாமத்தினால. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வீட்டில் ஒரு அற்புதம், உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம், உங்கள் தேவைகளில் அற்புதம், கர்த்தர் உங்கள் கூட இருந்து செய்கிறதுல அற்புதம் இயேசுவின் நாமத்தினால உண்டாகும்படியாய், அதை அவரே செய்யும்படியாய், அவரால் தான் முடியும், அதை அவரே செய்யும்படியாய். எந்த அளவுக்கு அப்படின்னா வசனம் அழகாக சொல்லுகிறது, கர்த்தர் அவருடைய வானத்தின் ஆசீர்வாத கதவுகளை திறக்கணும். ஒரு வேளை உங்கள் குழந்தைகளை குறித்து, உங்கள் கணவரை குறித்து, உங்கள் பிள்ளையை குறித்து, உங்கள் மனைவியை குறித்து, உங்கள் நெருக்கத்தின் பாதையை குறித்து ஏதாவது உங்கள் இருதயத்தில் ஓடிக்கிட்டே இருக்கோமானால் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். பரலோக தேவனுடைய அடையாளம், அவருடைய கரம், அவருடைய கரத்தின் கிரியைகள் எல்லாம் நமக்கானவைகளாக இருக்குது. ஆனாலும் பிசாசு அதை தடுக்கிறான். பிசாசு அதை ஜெயத்துக்கு நேராக கொண்டு போகாதபடி அதை தோல்விக்கு நேராக கொண்டு போகிற அந்த நிலைமை மாறும்படியாய் முதல்ல நம்ம ஜெபிக்க போகிற ஒரே ஒரு காரியம்தான். ஆண்டவரே, உங்கள் வானத்தின் ஆசீர்வாத கதவுகளை திறங்கப்பா, வானத்தின் ஆசீர்வாத கதவுகளை திறங்க இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஹோ ராபா லா நாமா ஷேகே ரேபேனே. இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. ஏற்ற காலத்துல மழை, ஏற்ற காலத்துல மழை எங்க வாழ்க்கையில முக்கியமான ஆசீர்வாதமாக அந்த ஒரு மழை பொழியட்டும்பா. வறுமை ஒழியட்டும், வறுமை ஒழியட்டும், வறுமை ஒழியப்படுவதாக, வறுமை நிர்மூலமாக்கப்படுவதாக, வறுமை ஒன்றுமில்லாமல் போவதாக, வறுமைக்கு ஒரு முடிவு உண்டாவதாக. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமே. வறுமைக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்கும்படியாய் ஒரு எஸ் சொல்லலாமே. பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, தொலைக்காட்சியில் பார்க்குறவங்க, டிவியில் பார்க்குறவங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். இயேசுவின் நாமத்தினால நான் நம்புகிற ஒரு காரியம், வறுமை ஒழியணும். எத்தனை பேர் நம்புறீங்க? எஸ். உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வறுமைக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொண்டு வரணும். எவ்வளோ பேர் நம்புறீங்க? வறுமை ஒழியணும், வறுமை முற்றிலுமாக ஒழியணும், வறுமை முற்றிலுமாய் ஒழியணும், வறுமை முற்றிலுமாய் ஒழியணும், வறுமைகள் முற்றிலுமாய் ஒழிக்கப்படணும், வறுமைகள் முற்றிலுமாய் ஒழிக்கப்படணும். அந்த நிலைமை நம்ம குடும்பத்தில் உண்டாகணும், இயேசுவின் நாமத்தினால உண்டாகணும். எவ்வளோ பேர் ஜெபம் பண்ணலாம்னு இருக்கீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லலாம். எஸ், வறுமை ஒழியணும் பாஸ்டர். எத்தனை பேரால சொல்ல முடியும்? வறுமை ஒழியணும், வறுமை ஒழியணும், இயேசுவின் நாமத்தினால ஒழியணும், இயேசுவின் நாமத்தினால ஒழியணும். ஏற்ற காலத்தில் எங்கள் தேசத்தில் மழை பொய்யணும், நாங்கள் கையிட்டு செய்கிற வேலையில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகணும். கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நல்ல பொக்கிஷசாலையை வானத்தை திறக்கணும். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் மாறணும் இயேசுவின் நாமத்தினால.
அப்பா நாங்கள் ஏற்ற காலத்தில் மழையை பார்க்கணும்ப்பா, ஆசீர்வாதத்தை பார்க்கணும்ப்பா. ஏற்ற காலத்தில் ஆசீர்வாதத்தை பார்க்கணும், ஏற்ற காலத்தில் உயர்வை பார்க்கணும், ஏற்ற காலத்தில் பெருக்கத்தை பார்க்கணும், ஏற்ற காலத்தில் நடக்கணும் ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் நிறைய விஷயங்கள் நடக்காதபடி, பிசாசு தடை பண்ணாதபடி, பிசாசின் தடைகள் உடைக்கப்படும்படியாய், பிசாசின் தடைகள் நிர்மூலமாக்கப்படும்படியாய், பிசாசின் அந்தகார வல்லமைகள் ஒழிக்கப்படும்படியாய், வறுமை ஒழியும்படியாய், நெருக்கடிகள் ஒழியும்படியாய், போராட்டங்கள் ஒழியும்படியாய், துரத்துகிற தொந்தரவுகள் ஒழியும்படியாய், மனஸ்தாபங்கள் இதனால் வருகிற மனஸ்தாபத்திலிருந்து வெளியே வரும்படியாய் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால அந்த ஏற்ற காலத்தின் மழையை நாங்கள் பார்ப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஏற்ற காலத்தின் மழையை பார்ப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் தேவன் எங்களுக்கு உதவும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவன் எங்களுக்கு உதவும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த ஏற்ற காலத்தின் மழையை நாங்கள் பார்ப்பதற்கு அப்பா நீங்கள் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். உங்கள் உதவி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்கள் உதவியை நாங்கள் பெறும்படியாய் ஜெபிக்கிறோம். உதவியை பெறாதபடி, உதவி வருகிற உதவியை அனுபவிக்காதபடி இருக்கிற நிலைமை மாறும்படியாய், சூழல் மாறும்படியாய், தேவனுடைய அனுக்கிரகத்தினால, தேவனுடைய ஆசீர்வாதத்தினால, தெய்வீக பிரசன்னத்தினால, தெய்வீக பிரசன்னத்தினால ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே வறுமைக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும்பா. எத்தனை பேர் சொல்ல முடியும் வறுமைக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும்? ஆமென். நல்லா இந்த 28:12 சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏற்ற காலத்தில் நான் மழையை பார்க்கணும் ஆண்டவரே. நான் ஏற்ற காலம் எப்பொழுது வரப்போகிறது, ஏற்ற நேரம் எப்பொழுது வரப்போகிறது, ஏற்ற சமயம் எப்பொழுது வரப்போகிறது அப்பா. எங்களை துரத்துகிற இந்த பிரச்சனை, எங்களை துரத்துகிற இந்த நெருக்கடி, எங்களை துரத்துகிற இந்த போராட்டம், எங்களை துரத்துகிற இந்த அவமானத்துக்கு ஆண்டவரே ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ணி வைக்கும்படியாய், உண்டு பண்ணி தரும்படியாய், அந்த விஷயத்துல கர்த்தருடைய அனுக்கிரகம் எங்களோடு இருந்து எங்களை ஜெயமான பாதைக்கு கொண்டு போகும்படியாய், ஜெயமான பாதைக்கு கொண்டு போகும்படியாய் ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அரசாங்கத்தை நம்புகிறோம் அப்பா, அரசாங்கத்தை நம்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தேவ பிரசன்னம் அவர்களை தொடுவதாக. நீ வறுமையில் இருக்கிற மக்களை அரசாங்கம் டேக் ஓவர் பண்ண உதவி செய்யுங்கப்பா. தொழிலதிபர்கள் எடுத்து டேக் ஓவர் பண்ண உதவி செய்யுங்கப்பா. பணக்காரர்கள் எடுத்து அந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. மக்களுடைய பொருட்களை எந்த ஒரு அரசாங்க அதிகாரிகளும் ஆண்டவரே சேதப்படுத்தாதபடி நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. வறுமையினால ஆண்டவரே, இந்த கடனால் ஆண்டவரே அப்பா, டிராக்டருக்கு கட்ட முடியாமல் எத்தனையோ விவசாயி நடுத்தருவில் நிற்கிறத பார்க்குறோம் ஆண்டவரே. வீடு கட்டிட்டு அதை வாழ முடியாமல் ஆண்டவரே எத்தனையோ பேர் நடுரோடு நிற்கிறத பார்க்குறோம்ப்பா. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, இப்படி நிறைய சூழ்நிலை நடந்து கொண்டு இருக்கிறது. தகப்பனே நீ சொல்ல ஆகும் ஆண்டவரே, நீங்கள் சொன்னால் அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கும்பா இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே.
ஏற்ற காலத்தை நாங்கள் பார்ப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏற்ற காலத்தை பார்க்கும்படி, ஏற்ற சமயத்தை பார்க்கும்படி, ஏற்ற சூழலை பார்க்கும்படி, தேவன் நமக்கு உதவியாய் நிற்கும்படி நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபிச்சுட்டே இருப்போம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்துக்கு தேவனுடைய அனுக்கிரகத்தின் பலன் உதவியாய் நிற்கும். ஒரு ஆமேன்னு சொல்லலாமே. ஹல்லேலூயா. ஒருவேளை ஜெப குறிப்புகள் ஏதாவது இருக்குமானால் நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்புங்க. ஹோ ரபா ஷேகேரிபே. பாருங்கள், கடன் பிரச்சனை தீர நம்ம ஜெபிக்கலாம். உபாகமம் இப்போ 28:12 படி முதலாவது ஜெபம் ஒளியணும். அந்த நெருக்கடிகள் ஒளியணும் இயேசுவின் நாமத்தினால. அந்த பிரச்சனைகள் ஒளியணும் இயேசுவின் நாமத்தினால. அந்த போராட்டங்கள் ஒளியணும் இயேசுவின் நாமத்தினால. அப்படியே நினச்சி பாருங்கள், எந்த நெருக்கடி உங்களை துரத்துது, எந்த அவமானம் உங்களை துரத்துது, எந்த போராட்டம் உங்களை துரத்துது, அவைகளெல்லாம் மத்தேயு உபாகமம் 28:12 படி ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவைகளை நிர்மலமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் அவைகளை ஒன்றுமில்லாமல் நிர்மலமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவனுடைய அனுக்கிரகத்தினால அவைகள் அதமாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்பா, வறுமையும் நெருக்கடியும் பயமும் திகிலும் போராட்டமான காரியங்களும் வானம் திறக்கப்படும் போது, வானம் திறக்கப்படும் போது இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். வானம் திறக்கப்படும் போது ஒன்றுமில்லாமல் போகும் ஆண்டவரே, ஒன்றுமில்லாமல் போகும்பா, ஒன்றுமில்லாமல் போகப்பா, ஒன்றுமில்லாமல் போகும்பா. ஆண்டவருடைய அனுக்கிரகம் இறங்கின போது ஒன்றுமில்லாமல் போகும் ஆண்டவரே. தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்கப்பா. ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற ஆண்டவர். முதலாவது ஜெபம், அவைகளெல்லாம் ஒளிய பண்ணினார் கர்த்தர். வறுமைகளை, தேவைகளை, பயங்களை, நெருக்கடிகளை, போராட்டங்களை, அவமானங்களை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாத ஒரு பாரம் இருக்கு பாருங்க. அந்த விஷயங்களை கர்த்தரே இயேசுவின் நாமத்தினால தகப்பனே நீர் அற்புதத்தை செய்யும்படியாய், அதிசயமானதை செய்யும்படியாய், இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கடன் வாங்காதவர்களாய் கொடுக்கிறவர்களாய் மாற்றும்படியாய், வானத்தின் பலகணைகள் திறக்கப்படும்படியாய், தேவனுடைய அனுக்கிரகம் அதில் இறங்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நம்ம கடன் சுமைகள் எல்லாம் மாறுவதற்கு உதவியாக நிற்பார். கடன் நெருக்கடியெல்லாம் மாறுவதற்கு உதவியாக இருப்பார். ரெண்டாவது பாருங்க, என் கையில் செய்யும் வேலையெல்லாம் உம்முடைய ஆசீர்வாதத்தினால ஒரு ஒரு வளமாகட்டும், அதிகரிக்கட்டும். எப்படி ஜெயிக்க போகிறோன்னா, நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் எந்த வேலையிலையும் கைகளை வைத்திருந்தாலும் அத்தனையும் வெற்றி அடையணும். கையிட்டு செய்கிற காரியத்தில் வெற்றி அடையணும். அப்பாக்காக ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அம்மாக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்பா வேலை செய்கிறாரா, அம்மா வேலை செய்கிறாங்களா? ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். வானாதி வானவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். நெருக்கடிகள் மாற உதவி பண்ணுகிறவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்கிற தேவன், அவர் உதவி செய்கிற ராஜா, அவர் உதவி செய்கிற கர்த்தர். அப்பா, எங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே கேளுங்க. எங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பான்னு கேளுங்க. என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பான்னு கேளுங்க. என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பான்னு கேளுங்க. இந்த நெருக்கங்கள் மாறுவதற்கு நீங்கள் உதவும்படியாய் கேளுங்க. பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகணும்னு சொல்லி கேளுங்க. தேவைகளுக்கு ஒரு முடிவு உண்டாகணும்னு சொல்லி கேளுங்க. இப்போ நீங்கள் பண்ணுற வேலையில் அற்புதமான அற்புதம், இப்போ நீங்கள் பண்ணுற வேலையில் தேவைகள் சந்திக்கப்படும்படி நீங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தகப்பனே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் அப்பா உங்கள் அனுகிரகத்தினால எங்களை நடத்தும்படியாய்ன்னு சொல்லி அவருடைய பாதத்தில் அமர்ந்து அப்பா ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிறவர் நீர், எனக்கு இருக்கிற நிலைமையை மாற்றி எனக்கு இருக்கிற சூழலை அற்புதம் செய்வீங்கப்பான்னு கேளுங்க. வாயை திறந்து இயேசுவின் நாமத்தினால. ஓரபா ஷேபே. அடுத்து ஒரு முக்கியமான காரியம், ரெண்டாவது ஜெபத்தில் நம்முடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், வேலையை ஆசீர்வதிக்கணும். அதற்கு ஒரு வேலை நம்ம இடத்துல தடையாக இருக்கிற குறைகள் உடைக்கப்படுவதாக, குறைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக, குறைகள் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுவதாக, குறைகள் அதமாக்கப்படுவதாக. தேவனுடைய அனுகிரகத்தினால இயேசுவே ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால உபாகமம் 28:12 வசனத்தின்படி தேவனுடைய அனுகிரகத்தின் வல்லமை ஆண்டவரே, நாங்கள் கையிட்டு செய்கிற வேலையில் ஒரு அற்புதம் உண்டாகும்படியாய் பிலிப்பியர் 4:6 நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தகப்பனே உமக்கு வெளிப்படுத்துகிறோம், தகப்பனே உமக்கு தெரியப்படுத்துகிறோம், தகப்பனே உமக்கு முன்பாக வைக்கிறோம் அப்பா. நஷ்டங்கள் எல்லாம் மாறுவதாக, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக, குடும்பத்தில் தேவையினால் வருகிற பிரச்சனைக்கு ஒரு முடிவு வருவதாக இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் அதமாக்கி நீர் போடும்படியாய், அதமாக்கி அவைகளை நிர்மூலமாக்கும்படியாய், தேவனுடைய அனுகிரகத்தினால எல்லாம் சரியாய் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தினான பாதையில் அப்பா நீங்கள் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொஞ்சம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினால. உபாகமம் 28:12 வச்சு நம்ம ஸ்தோத்திரம் பண்ண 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 நம்ம ஜெபங்களுக்கு ஒரு பெரிய பதில் இருக்குங்க. நிச்சயம் ஆண்டவர் நம்ம ஜெபங்களுக்கு பதிலை தந்து அற்புதமான பாதையில் உங்களை என்னையும் அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த நடத்துதல் மேன்மையானது, அந்த நடத்துதல் உண்மையானது, அந்த நடத்துதல் கண்டிப்பாக ஆசீர்வாதமாய் மாறும். மூன்றாவது ஜெபத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கடன் வாங்க போவதில்லை, கடன் கொடுக்கிறவனாய் வாழும். முதல்ல இந்த 28:12 எல்லா பிரச்சனைகளும் ஒழியணும், திரும்ப வரவே கூடாது. ரெண்டாவது, கர்த்தர் நம்ம வேலைகளை ஆசீர்வதிக்கணும். மூணாவது, கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றணும். இயேசுவின் நாமத்தினால உபாகமம் 28:2 படி தேவனுடைய அனுக்கிரகம் எங்கள் மேலே இறங்கட்டும், தேவனுடைய பிரசன்னம் எங்கள் மேலே இறங்கட்டும், தேவனுடைய அடையாளம் எங்கள் மேலே இறங்கட்டும், தேவனுடைய அனுக்கிரகத்தின் வல்லமை எங்களை மேலே இறங்கட்டும். அப்பா, நீர் அற்புதமானவர் தகப்பனே, நீர் அதிசயமானவர் அப்பா, நீர் சொல்ல ஆகும். ஓ ராபா ஆகாஷேகா பாபா பாபா. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒழிய போகிறது பிரச்சனைகள், வேலையில் ஆசீர்வாதம் கிடைக்க போகிறது. கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். உபாகமம் 28:5-12 படி இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அப்படியே மாற்ற போகிறார், அப்படியே மாற்ற போகிறார். 28:12 உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். 28:12 உங்கள் ஊழியத்தில் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால நடக்கும், இயேசுவின் நாமத்தினால நடக்கும், இயேசுவின் நாமத்தினால நடக்கும், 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 நடக்கும். அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா. உன்னதமானவரே ஸ்தோத்திரம் அப்பா. உண்மையானவரே ஸ்தோத்திரம் அப்பா. நீதி உள்ளவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஜெபிக்கிறோம். நீதி உள்ளவரே ஜெபிக்கிறோம். நியாயம் தீர்க்கிறவரே ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுக்கிறவரே ஜெபிக்கிறோம். வழி நடத்துகிறவரே ஜெபிக்கிறோம். உன்னதமானவரே ஜெபிக்கிறோம். ஓ ராபா லாபோ ஷேகே ரிபி யோ கரபலபு ஷம்திரிபி யோ கரபலபு. இப்பொழுதே ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெயம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நடத்துதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். அனுகிரகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, எல்லா பிரச்சனைகளும் ஒழியும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா வேலையிலையும் ஆசீர்வாதத்தை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா நேரத்திலையும் கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தில் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். டாடி உதவுங்கப்பா, தயவு பண்ணுற இந்த மூன்று காரியத்தையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஆண்டவரே. இந்த மூன்று காரியத்தையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம்ப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய், நீர் எங்களை நடத்தும்படியாய், நீர் எங்களுக்கு தயவாய் நிற்கும்படியாய், கர்த்தருடைய அனுக்கிரகம் எங்களுக்கு உதவியாய் நிற்கும்படியாய், பிசாசின் திட்டங்கள் உடைக்கப்படும்படியாய், நிர்மூலமாக்கப்படும்படியாய், உபாகமம் 28:12 படி பிரச்சனைகள் ஒழியட்டும், செய்கிற காரியத்தில் ஆசீர்வாதம் பெருகட்டும், கடன் கொடுக்கிறவர்களை கர்த்தர் மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, உங்க பாதத்தை பிடிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம், உங்க பாதத்தை பிடிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக்குங்கப்பா, நீங்க பொறுப்பெடுத்துங்க, எல்லாவற்றையும் நீங்க பொறுப்பெடுத்துங்க, எல்லாவற்றையும் நீங்க பொறுப்பெடுத்துங்க, நீங்க நகர்த்துங்க, நீங்க நகர்த்துங்க, உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். நேற்று இன்றும் என்றும் மாறாத தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவருடைய மகிமையுள்ள பிரசன்னம் உங்களை என்னையும் நடத்துகிறது. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து நாம் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம். நாளையிலேருந்து ஒரு 3 நாள் உபவாசம் இருக்க போகிறோம். உபவாசித்து ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை கர்த்தர் சித்தமானால் அந்த உபவாசத்தில் நீங்கள் மதியம் நீங்கள் அந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உதவி செய்வார். அற்புதமாக நடத்துவார், அதிசயமாக நடத்துவார், தேவைகளில் நடத்துவார். கர்த்தர் உங்கள் கூட இருந்து அற்புதத்தை செய்வார். உபவாசமாக இருந்து ஜெபிப்போம். நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு, நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு, நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு, ஜெபத்துக்கு பதில் உண்டு. கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆமென். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கார். தொடர்ந்து ஜெபம் டிவிக்காகவும் ஜெப ஊழியத்துக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தருடைய அனுக்கிரகத்தினால உங்களுடைய ஜெபம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். நம்ம தோற்காதபடி, தோற்று போகாதபடி கர்த்தர் எல்லாவற்றிலும் அற்புதம் செய்வார். அவருடைய அனுக்கிரகம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் நடத்தும், எல்லா விதத்திலையும் நடத்தும், எல்லா விதத்திலையும் நடத்தும். அவர் செய்வார். அந்த நம்பிக்கையோடு கூட நம்ம நடத்தப்படுவோம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு தயவாய் மகிமையின் பாதையில் அற்புதமாக நடத்துவார், அற்புதமாக நடத்துவார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். அவர் உங்கள் கூட இருந்து அற்புதமாக நடத்துவார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.
சில நேரத்தில் பிசாசின் திட்டங்கள் ஒழிக்கப்படும். ஹோராபா ஷேகே ரெபே கலாபு சந்திரிபியோ கரபலபு. எஸ், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.